Welcome friends. இப்போ இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா இதோடைய ஸ்கொயர் ஃபீட் வந்து பிளிந்த் ஏரியா 765 ஸ்கொயர் ஃபீட் வருது. என்ட்ரன்ஸில் வராண்டா 10.75க்கு 5, 10க்கு 5, 10க்கு 6 போட்டுக்கலாம். அப்புறம் ஹால் கம் டைனிங் 22 ஹாலுக்கு 10, மேபி 21க்கு 10, 21க்கு 11 அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். பெட்ரூம் 11க்கு 10.75, 11க்கு 11 போட்டுக்கலாம். ஸ்டடி 10க்கு 7 போட்டிருக்கு. அதையும் கூட ஒரு பெட்ரூம் மாதிரி 10க்கு 8ன்னு வச்சா ஒரு சிங்கிள் பெட்டாக யூஸ் பண்ணலாம். கிச்சன் 11க்கு 9, 11க்கு 10 அந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் வச்சுக்கலாம். அப்புறம் பெட்ரூம்லேருந்து வெளியில் வந்தாச்சுன்னா அந்த குளியல் பாத் அண்டு டாய்லெட் 7க்கு 5 போட்டிருக்குது. அதில் ஒரு சின்ன பேசேஜ் மாதிரி போட்டு வாஷ் பேஷின் வச்சுருக்க இடத்தையும் காட்டியிருக்கு. வாஷ் பேஷின் ஓட்டி விண்டோவும் இருக்குது. கிச்சன்லேருந்து வெளியில் போகிற மாதிரி டோரும் இருக்குது. அவுட்ரு டு அவுட்ரு வால் இதில் மெஷர்மெண்ட்ஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிங்கன்னா 31 அடி 6 அங்குலம், இந்த பக்கம் 28 அடி 3 அங்குலம் வருது. இந்த வீடு கட்டுறதுக்கு தேவையான செங்கல் 32,000 செங்கல் தேவைப்படும். எம்சாண்ட் 2500லேருந்து 3000 கனஅடி தேவைப்படும். சிமெண்ட் 350லேருந்து 375 மூடை தேவைப்படும். ஸ்டீல் 1600 கிலோ தேவைப்படும். ஃப்ளோர் டைல்ஸ் 650 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும். ஸ்கர்ட்டிங் 250 ரன்னிங் ஃபீட் தேவைப்படும். அட்டாச் டாய்லெட்டு பாத்ரூமுக்கு வால் ஃப்ளோர் டைல்ஸ் வந்து 175 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும். வெதரிங் கோர்ஸ்க்கு உண்டான 10 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு கூலிங் டைல்ஸு 1300லேருந்து 1400 நம்பர்ஸ் தேவைப்படும். இதுக்கு வந்து என்னெல்லாம் டோர்ஸ் விண்டோஸ் பார்க்கலாம். 3க்கு 7ல் 5 டோர், அதை 3.5க்கு 7 அப்படின்னு வச்சுக்கோங்க. டாய்லெட்டுக்கு 2.5க்கு 7ல் ஒரு டோரு. அப்புறம் விண்டோ, பெரிய விண்டோ 3 பேனல், 6 அடி அகலம் 4 அடி உயரத்தில் 5 விண்டோ, 2 பேனல் 4 அடி அகலம் 4 அடி உயரத்தில் 3 விண்டோ. அப்புறம் கிச்சன் ஏரியா மாதிரி வர்ற இடத்துல 4க்கு 3.5ல் 2 விண்டோ. அப்புறம் 3க்கு 4.5 கிட்டத்தட்ட சிங்கிள் பேனல் மாதிரியான விண்டோ, அதில் வந்து ஒரு விண்டோ. அப்புறம் பாத்ரூம் டாய்லெட்டுக்கு 2க்கு 2ல் ஒரு வெண்டிலேட்ரு, அதை 3க்கு 2ன்னு பண்ணிக்கலாம் நீங்கள். இதில் வந்து W1, W2, W3 வந்து இன்னொரு தடவை நான் பிளானாக காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த டபிள்யூலாம் வந்து பெரிய விண்டோ, 3 பேனல்.
இந்த வராண்டா ஒட்டி போட்டிருக்கிறது தான் W1 2 panel window. கிச்சனில் W2 போட்டிருக்காங்க. அது 4க்கு 3.5. இந்த டோர் ஒட்டி இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். W3 wash basin ஒட்டி இருக்குது. அது 3 அடி தான் அந்த இடத்துல கேப். ஸோ அந்த 3க்கு அகலடி 3 அடி அகலத்துக்கு 4.5 அடி வரும் போட்டிருக்காங்க. சேனல் பார்க்குறவங்க subscribe பண்ணலன்னா subscribe பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் click பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you friends.